வணக்கம் மகர ராசி நேயர்களே. இதுவரை மகர ராசிக்கு என்று அனைத்து முக்கிய கிரக மாற்றங்களுக்கும் நமது சேனலில் வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். அதில் எல்லாம் என்னிடம் வந்து எங்களுக்கு ஏன் நல்லதே சொல்ல மாட்டேன் என்கிறீர்கள் என கேட்டிருக்கிறீர்கள். நீண்ட காலத்திற்கு பிறகு மகர ராசிக்கு நல்லது சொல்லும் வீடியோவாக இந்த வீடியோ இருக்கப் போகிறது. உங்களுக்கு எப்போதும் நல்ல பலன்களை சொல்லத்தான் எனக்கும் ஆசை. ஆனால் கடந்த காலம் என்பது அனைத்து துன்பங்களும் ஒன்றாக சேர்ந்து உங்களுக்கு பலன்களாக நடந்தது என்பது உண்மைதானே. அப்படி இருக்க இத்தனை காலமும் நான் நல்ல பலன்களை சொல்லி உங்களை ஆசுவாசப்படுத்த முயலாமல் உள்ளதை உள்ளபடி சொன்னதும் சரிதானே. சமீபத்தில் மகர ராசியினர் என்றாலே கண்ணீர் சிந்தும் அளவிற்கு ஒருவர் பாக்கி இல்லாமல் பிரச்சனைகள் இருந்து வந்தது. அதிலும் கடந்த ஆண்டில் திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் பட்ட துன்பங்களுக்கு அளவே இல்லை. 2022 மற்றும் 2023 ஆகிய இரண்டு வருடங்களும் என்றென்றும் நினைத்து பார்த்து கஷ்டங்களை ஞாபகம் வைத்து கொள்ளும் கடுமையான ஆண்டுகள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதிலும் வயதில் மிக சிறு பருவத்தினர் மற்றும் முதியவர்கள் தவிர சராசரியாக உலகை புரிந்து கொள்ளும் இளைஞர்கள் மற்றும் மத்திம வயதுக்காரர்களை கடந்த காலங்களில் ஏழரை சனி கடுமையாக வாட்டி வதைத்தது. தொட்டதில் எல்லாம் ஏமாற்றம். எதையெல்லாம் நல்லது என நினைத்தீர்களோ அதுவெல்லாம் கொடுமையான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தந்தது. அவரவர் ஜாதக நிலைகளுக்கேற்ப பணத்தால் வந்த ஏமாற்றம், வாழ்க்கை துணையால் வந்த ஏமாற்றம், நண்பர்களோ பகைவர்களை விடவும் மோசமாக நடந்து கொண்டது என அவரவர் சுய ஜாதகத்திற்கேற்ப கடுமையான பலன்கள் நடந்து வந்தது. கடன்களுக்கும் குறைவில்லை, நம்பிக்கை துரோகங்களுக்கும் பஞ்சமில்லை. பலரின் உண்மை குணமும் உங்களை பலர் அவமதித்ததில் தெரிந்திருப்பீர்கள். உறவுகளும் நட்புகளும் உண்மை முகத்தை காட்டியிருக்கும். தொழிலும் வேலையும் நிம்மதியற்றதாகவும் பலருக்கும் முடங்கிய நிலையிலும் இருந்திருக்கும். கல்வி, ஆரோக்கியம் என எதிலும் துன்பம்தான். உங்கள் கடந்த காலம் மற்றும் நிகழ்கால பிரச்சனைகளை சொல்ல இந்த ஒரு வீடியோ போதாது. எதை சொல்வது, எதை விடுவது, அனைத்திலும் பிரச்சனைதான். இதற்கு காரணம் கடந்த காலங்களில் ஏழரை சனியும் அதிலும் குறிப்பாக அதிக பாதிப்புகளை ஏற்படுத்தும் ஜென்ம சனியும் நடந்த நிலையில் மற்ற கிரகங்களான ராகு, கேது, குரு என அனைத்தும் சேர்ந்து கொண்டு கெடுதலை செய்யும் நிலைகளை அடைந்து உங்களை, உங்கள் வாழ்க்கையை ஒரு வழி செய்துவிட்டது.
இந்த நிலையில் இந்த 2024ஆம் ஆண்டு நிச்சயம் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு ஆரம்ப நிலை தீர்வுகளை ஏற்படுத்தும் வருடமாக நிச்சயம் இருக்கும். என்னதான் ஏழரை சனி முடியாமல் இருந்தாலும் மற்ற வருட கிரகங்கள் உங்களுக்கு சாதகமான நிலையில் இந்த ஆண்டு வர இருக்கிறது. கடந்த 6 ஆண்டுகளாகவே புதிய முதலீடுகள் செய்யாதீர்கள், யாரையும் நம்பி எந்த ஆசை வார்த்தைக்கும் மயங்கி விடாதீர்கள் என்றும் உங்களை நீங்களாக சமாதானப்படுத்திக் கொண்டு மற்றவர்களை கண்மூடித்தனமாக நம்பி விடாதீர்கள் என்றும் சொல்லி வந்தேன். வேறு வழியின்றி நிர்பந்தத்தால் நம்பக்கூடாதவர்களை நம்பி பணம், பெயர், சொத்துக்கள், வாழ்க்கை என இழந்திருப்பீர்கள். இதில் இருந்தெல்லாம் உங்களை மீட்டெடுக்கும் முதல் காலகட்டமாக வர இருக்கும் 2024ஆம் வருடம் இருக்கும். இன்னும் 2024 ஏப்ரல் வரை நீங்கள் எச்சரிக்கையாகத்தான் இருக்க வேண்டும். ஏப்ரல் மாதத்திற்கு மேல் குரு பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்கும். அதுவரைக்கும் சற்று எச்சரிக்கை அவசியம்தான். சனி பகவான் உங்களின் ராசிநாதனாகவே இருந்தாலும் கடுமையான பலன்களை தான் செய்திருப்பார். அது சனி பகவானின் இயல்பு. இதுவே குரு பகவானை எடுத்துக்கொண்டால் அது யாருடைய ராசியாக இருந்தாலும் குரு பகவானின் பார்வை படும்போது மிக சிறந்த நல்ல பலன்களை தருவார். குரு பகவான் தர இருக்கும் நல்ல பலன்களை விரைவில் விரிவாக வெளியிட இருக்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொண்டு குரு பெயர்ச்சி வீடியோ வெளியிடும் போது பார்த்து கொள்ளுங்கள். இதில் வருட பலன்களை தெளிவாக தொடருவோம். எந்த கிரகம் எப்படி இருந்தாலும் இந்த குரு ஒருவரே உங்களை காப்பாற்ற போதுமானவர். கடந்த 7 ஆண்டுகளாக உங்கள் ராசியானது குரு பகவானின் பார்வை படாமல் இருந்து வந்தது. இனி அடுத்த 5 ஆண்டுகளுக்கு ஒரு வருடம் விட்டு ஒரு வருடம் என குரு பார்வை கிடைத்து கொண்டே இருக்கப் போகிறது. அந்த வகையில் ஏப்ரலுக்கு மேல் குரு பார்வை இருக்கும் என்பதால் நிச்சயம் கடந்த 7 ஆண்டுகளை விடவும் வர இருக்கும் ஆண்டு நல்லபடியாகத்தான் இருக்கும். இத்துடன் ராகு கேதுக்களும் நல்ல நிலையில் இருக்கிறார்கள். நீங்கள் முயன்றால் மட்டும் போதும், வெற்றியை தர ராகு தயாராக இருக்கிறார். கேதுவோ குருவின் பார்வையை பெறுகிறார். ஆகவே நிச்சயம் இந்த வருடம் நல்ல வருடம்தான். எப்படி கடந்த காலங்களில் ஒவ்வொரு பிரச்சனையாக மாட்டி இன்று அனைத்தும் பிரச்சனையாகி நிற்கிறீர்களோ அதற்கு அப்படியே தலைகீழாக இனி ஒவ்வொரு நல்ல பலன்களாக நடந்து படிப்படியாக அனைத்து பிரச்சனைகளில் இருந்தும் வெளிவருவீர்கள். ஏழரை சனி முடியும் வரை மட்டும் சில தடங்கல்கள் இருக்கவே செய்யும். மற்றபடி இந்த ஆண்டு நல்ல அடித்தளத்திற்கான ஆரம்ப வருடமாக இருக்கும்.
திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் இனி விவாகரத்தா அல்லது மீண்டும் இணைந்து வாழ்வதா என்ற தெளிவை ஏற்படுத்தும். கல்வியில் என்ன மாற்றம் செய்தால் வாழ்க்கை முன்னேற்றம் அடையும் என்ற புரிதல் ஏற்படும். கடனை அடைக்க சொத்துக்கள் ஏதும் விற்க முயற்சி செய்தாலோ அல்லது பணத்திற்கு வேறு வகையில் முயற்சிகள் மேற்கொண்டு வந்தாலோ அது வெற்றியடையும். ஆரோக்கியத்தில் புதிய மருத்துவம் நம்பிக்கை அளிக்கும். புதிய காதலால் பழைய ஏமாற்றங்களிலிருந்து மீண்டு வருவீர்கள். தொழிலிலும் வேலையிலும் புதிய யுக்திகளும் வழிமுறைகளும் தெரிய வரும். அது உங்களை சாதனையை நோக்கி நகர்த்தி செல்லும். சர்வ நிச்சயமாக இது நல்ல காலத்திற்கான அடித்தளமிடும் ஆரம்ப காலகட்டமாக இருக்கும். இது அனைத்தும் கோச்சார பொது பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் பலன்களில் மாற்றங்கள் இருக்கவே செய்யும். என்னிடம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்திற்கு பலன்களை பெற விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி என்னிடம் உங்கள் சொந்த ஜாதகத்திற்கான பலன்களை பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பதாக கருதினால் இந்த வீடியோவை லைக் மற்றும் ஷேர் செய்யவும். உங்களின் சந்தேகம் மற்றும் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.